மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழிக்கு அருகில் அமைந்துள்ள கிணற்றிலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை மன்னார் நீதவான் ஏ ஜி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் இடம்பெற்றது. குறிப்பிட்ட கிணறு தொடர்பில் நீதிமன்றத்துக்கு விளக்கம் அளிப்பதற்கு கால அவகாசம் வழங்குமாறு மன்னார் போலீஸ் பொறுப்பு அதிகாரி விடுத்த கோரிக்கைக்கு நீதவான் இதன்போது அனுமதி வழங்கினார். இது தவிர மனித எச்சங்கள் காணப்படலாம் என சந்தேகிக்கப்படும் கிணறு அமைந்துள்ள காணியின் உரிமையாளரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு முறைப்பாட்டாளர் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்த சட்டத்தரணி ராஜ குலேந்திரா கோரிக்கை விடுத்தார். இதனை அடுத்து ஏப்ரல் மாதம் நான்காம் திகதி இந்த வழக்கை ஒத்திவைத்து நீதவான் கிணறு காணியின் உரிமையாளரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கும் அனுமதி அளித்தார்.
திருக்கேதீஸ்வரம் ஆலய வீதியூடாக நீர்க்குழாய்களை பொருத்துவதற்காக அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களால் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து அந்த பகுதியில் நீதிமன்ற அனுமதியுடன் தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் எண்பதுக்கும் அதிகமான மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதன்போது அந்த பகுதியில் மூடப்பட்டிருந்த கிணற்றிலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகம் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. இதேவேளை மன்னார் நீதவான் ஏ ஜி அலெக்ஸ் ராஜா மற்றும் சட்டத்தரணிகள் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் கிணற்றை நேரடியாக சென்று பார்வையிட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.